சேத்து உழுவ மீனை பார்த்தீங்கன்னா இது நீர் மற்றும் நிலம் ரெண்டுலுமே உயிர் வாழும். இந்த மீனோட அசாதாரண தோற்றம் தண்ணிலையும் தரையிலையும் உயிர் வாழ்றதுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இது முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும் வளரும். இந்த மீன்கள்ல பெரும்பாலான மீன்கள் பச்சை நிறத்துல இருக்கும். இனச்சேர்க்கை பண்ற காலத்துல ஆண் மீன் வந்து பெண் மீனை நல்லா கவரத்துக்காக தன்னோட உடம்புல வந்துட்டு பிரகாசமான புள்ளியை உருவாக்கிடுது. ஆண் மீனோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த புள்ளிகளை பார்த்தீங்கன்னா சிவப்பு, பச்சை, நீலம் போன்ற பல்வேறு நிறத்துல இருக்குது. சேத்து உழுவ மீனோட தட்டையான தலையில பார்த்தீங்கன்னா அதோட ரெண்டு கண்களும் ரெண்டு பந்தை ஒட்டி வச்ச மாதிரி நீண்டுகிட்டு இருக்கு. இந்த மீன் தன்னோட கண்களை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நீட்டவும் செஞ்சுக்கிடுது, உள்ளாரையும் இழுத்துக்கிடுது. அந்த அளவுக்கு திறன் பெற்ற மீனா இருக்கு இந்த சேத்துழுவ மீன். இந்த மீனோட சிறப்பான அம்சம் என்னன்னா அதனோட மார்பு துடுப்பு தான். இந்த மார்பு துடுப்பு அந்த மீனோட மார்பு பகுதியில முன்னோக்கி அமைஞ்சிருக்கு. நாம ரோட்ல நடக்கிறதுக்கு நம்மளோட காலு எப்படி பயன்படுதோ அதே மாதிரி இந்த மீன் சேத்துல நடக்கிறதுக்கு இதனுடைய மார்பு துடுப்பு பயன்படுது. இந்த மீனை பார்க்கறதுக்கு மற்ற மீன்களை போல இருந்தாலும் இதனுடைய மார்பு துடுப்பு சேத்துல நடக்கிறதுக்கும் மரத்தினுடைய தாழ்வான கிளையில ஏறுறதுக்கும் ரொம்ப பயன்படுது. இந்த துடுப்பு வச்சுக்கிட்டு இந்த மீனால ரெண்டடி தூரம் தாவி குதிக்க முடியும். பொதுவா அந்த மீனை பார்த்தீங்கன்னா தான் வாழ்ற இடத்துல பொந்து அமைச்சு உயிர் வாழுது. பொந்து அமைச்சு உயிர் வாழ்றது இந்த மீனோட தனிப்பட்ட பண்பா இருக்கு. எல்லா நேரத்திலையும் இந்த மீன் உணவு சாப்பிடாது. சேற்று பகுதியில நீர் வடியும் போது மட்டும்தான் இந்த மீன் உணவை சாப்பிடும். தண்ணியில மிதக்கக்கூடிய தாவர உயிரினம், சிறு பூச்சி, புழு போன்றவற்றையெல்லாம் உணவா எடுத்துக்கிடுது. ஆண் மீனை பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டருக்கும் மேலான ஆழமான ஜே வடிவ அல்லது யூ வடிவ பொந்தை சேத்துல உருவாக்குது. இந்த பொந்து மீனோட முட்டைகளோட வளர்ச்சியில முக்கிய பங்கு வகிக்குது. இந்த சேத்து உழுவ மீன் தண்ணிக்கு வெளியில இருக்கும்போது ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கு. இந்த ஆண் மீனை பார்த்தீங்கன்னா தனக்கான பொந்தை உருவாக்கிக்கிட்டு வெளியில வந்து பெண் மீனை கவர்றதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுது. இந்த ஆண் மீன் பெண் மீனை கவர்றதுக்கு தன்னோட உடம்புல வித்தியாசமான அசைவு வந்து ஏற்படுத்துது. இந்த இனச்சேர்க்கை காலத்துல ஆண் மீன்கள் ஒன்னோட ஒண்ணு சண்டை போட்டுக்கிடுது. கடைசியில பாத்தீங்கன்னா பெண் மீன் தனக்கான ஆண் மீனை தேர்ந்தெடுக்குது. அப்புறம் ரெண்டும் இணை சேருது. இணை சேர்ந்த பிறகு ஆண் மீன் உருவாக்கிய பொந்துக்குள்ள பெண் மீன் போய் நூற்றுக்கணக்கான முட்டையை விட்டுட்டு வெளில வந்துடுது. அப்புறம் ஆண் மீன் அந்த நூற்றுக்கணக்கான முட்டையையும் பிற ஆபத்து உயிர்களிலிருந்து பாதுகாக்கு. இந்த பெட்ரோல் மீனை பார்த்தீங்கன்னா அந்த முட்டைக்கு தேவையான ஆக்சிஜனை அந்த பொந்துக்குள்ள செலுத்துது. இந்த சேத்து உழுவ மீனோட சிறப்பு என்னன்னா இது தண்ணியிலையும் தரையிலையும் சிறப்பாக உயிர் வாழும். இந்த மீன் வறண்ட நிலத்துக்கு வரும்போது தன்னோட செவுள் அறைக்குள்ள இருக்கக்கூடிய தண்ணீரை பயன்படுத்தி சுவாசிக்கும். உண்மையை சொல்ல போனா இந்த மீன் தன்னோட வாழ்நாளில் முக்கால்வாசி காலம் தரையில தான் வாழுதுன்னு விஞ்ஞானிங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது ட்ரிபிள் ஃபைவ் Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.